குட்டி குட்டியாக காந்தாரி மிளகாய் நல்லா வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பழுத்து சில மிளகாயெல்லாம் பசங்களே பறிச்சிட்டாங்க. இது குட்டி குட்டியாக தான் இருக்கும், ஆனால் காரம் பயங்கரமாக இருக்கும். காந்தாரி மிளகாய் மொத்தம் ஒரு நாலு செடி பக்கம் இருக்குது. இந்த செடி மட்டும் தான் நல்லா பெருசாக இருக்குது, மற்றெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அப்பப்போ இதிலேருந்து பறித்து பறித்து வச்சிட்ருக்கேன். நான் மொத மொதல் எங்கே பார்த்தேன்னா, எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடைக்கானல் அடிவாரம் வரைக்கும் போயிருந்தேன். அங்கே அவங்களோட தோட்டம் இருந்துச்சு. அங்கே தான் இந்த மிளகாய் பார்த்தேன். இது என்ன குட்டியாக இருக்குது பிஞ்சு மாதிரி அப்படின்னு சொன்னப்போ, இது காந்தாரி மிளகாய், காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இதில் வந்து வகைகள்லாம் நிறையா இருக்குது. எனக்கு அப்போ தெரிஞ்சது இது ஒன்று மட்டும்தான் தெரியும். சில பேர் விதைகள்லாம் கேட்டிருந்தீங்க. விதைகள் கேட்டவங்களுக்கு இந்த மாதிரியாக தான் அனுப்ப முடியும். விதைகள் தனியாக எடுத்து அனுப்ப முடியாது. இந்த மிளகா பழத்தை அப்படியே கவரில் போட்டு தான் அனுப்ப முடியும்.